Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு மாவு இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரே ஒரு கப் ரவை மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு ஈஸியான சுவையான தோசையை வீட்டில் உடனே ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Arockiam Samayal. இப்போ இந்த தோசை செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாங்க. இந்த ரவையை ஊற வைக்கிறதுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ரவை அளந்து எடுத்த அதே கப்பில் ஒரு கப் தண்ணி நம்ம ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். இதை இப்படியே மூடி வச்சுருங்க. இந்த ரவை ஊறுறதுக்கு 5 நிமிஷம் போதுங்க. 5 நிமிஷத்துலேயே ரவை நல்லா ஊறிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு மாவு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த ரவையோட ஒரு கப் அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 7-8 சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு 3 பல்லு பூண்டு இதையும் நல்லா பொடிசாக நறுக்கி போட்டுட்டு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் துருவுன தேங்காய் அதையும் சேர்த்துட்டு ஒரு கப் தயிர் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாவு இல்லாத நேரத்தில் நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே தோசையை ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. மாவு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. மாவு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம தோசைக்கு மாவு கரைச்சி வச்சது மாதிரி அந்த அளவில் இருந்துச்சுன்னா போதும். இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா. ஆப்ப சோடா வேண்டான்னா விட்டுருங்க.
இப்போ இதை நல்லா அப்படியே கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாங்க. ரொம்ப நேரம் புளிக்க வைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். நம்ம தோசை ஊற்றும் போது நல்லா ரொம்ப சாஃப்டாக தோசை வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சட்னி வந்து நமக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா வெங்காயம்லாம் அதிகமாக சேர்த்துக்கிறணும். இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்லாங்க. கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு, சின்ன துண்டு புளி போட்டுக்கலாம். புளி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, கொஞ்சம் சேர்த்தோம்னா போதும். இதில் காரத்துக்கு 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த சட்னி வந்து கெட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். பாருங்கள், ஒரு சூப்பரான நல்ல ஸ்பைசியான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துர்லாங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு, கடுகை நல்லா பொரிய விட்டுக்குங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து தாளித்து அப்படியே சட்னியில் ஊற்றிக்கலாங்க. ஒரு சூப்பர் டேஸ்டான சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை தவா வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம கலந்து வச்சிருந்த மாவை ஒரு சின்ன கரண்டியில் 1.5 கரண்டி மாவு ஊற்றினோம்னா போதுங்க, கரெக்டாக இருக்கும். இதை வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணாமல் கொஞ்சம் திக்காகவே ஊற்றி எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே சிம்மில் வச்சு வேக விடுங்க. கொஞ்சம் லைட்டாக மேலே எண்ணெய் தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு 2 நிமிஷம் கழித்து தோசை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், தோசை வந்து சூப்பராக வெந்துருச்சுங்க. கீழே வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் மேலே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. இதை திருப்பி போடாமல் அப்படியே நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து திருப்பி போட்டு நம்ம தோசை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக ஊற்றிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக தெளித்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் மறுபடியும் வெயிட் பண்ணலாங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தோசை நல்லா வெந்துருச்சு.
தோசை நல்லா மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சாஃப்டாக வேணும்னா திருப்பி போடாதீங்க. சின்ன பசங்கள்லாம் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தால் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வேணும்னா திருப்பி போட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சட்னிக்கும் தோசைக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வந்து நம்ம டக்குன்னு செஞ்சிடலாங்க. வீட்டில் தோசை மாவு இல்லை அப்படின்னா நம்ம யோசிக்காமல் ஒரு கப் ரவை மட்டும் இருந்தால் போதும், சூப்பரான டிஃபன் நம்ம ரெடி பண்ணிடலாம். எப்பயும் ஒரே மாதிரி அரிசி மாவுலேயே தோசை ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஒரு காரமான சட்னிக்கும் சாஃப்டான தோசைக்கும் எத்தனை தோசை வேணாலும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு தோசை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.